நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நிலாவை போற்றி பாடுற வகையில நிலா பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு இசையமைப்பாளர் கங்கை அமரன் மற்றும் நடிகை ஆண்ட்ரியா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்க அவங்க முன்னிலையில நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான நிலா பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம சூப்பர் Singer ல ஜானகி அம்மா மாதிரியே பாடுற ஒரு அற்புதமான போட்டியாளர் இந்த வாரமும் நிலா சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான பாடலை எடுத்து வேற லெவல்ல பாடி அசத்தி அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினரோட பாராட்டுதலை மட்டும் பெற்றது இல்லாம அதற்காக கோல்டன் ஷவர் வாங்கி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை சம்பந்தப்பட்ட வேலையை மட்டுமே பார்க்கணுன்றதுக்காக இப்பயும் அப்படிப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்க அப்பாவை கௌரவப்படுத்தணுன்றதுக்காக இந்த சூப்பர் Singer மேடைக்கு வந்திருக்க ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் ஏழை தவசீலி.
இந்த வேளை ஓடி வா நிலா.
அவங்க இந்த வாரம் கங்கை அமரன் மற்றும் ஆண்ட்ரியா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட நிலா பாடல்கள் சுற்றுல உயர்ந்த மனிதன் படத்துல எம் எஸ் வியோட இசையில சுஷிலாமா பாடிய நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவா நிலான்றா ரொம்பவே அற்புதமான மெகாஹிட் மெலடி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அங்க இருக்க எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா ஆண்ட்ரியா மற்றும் கங்கை அமரன் சொல்லும் போது சுஷிலாமாவோட இந்த பாடலை பாடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து நீங்க ஒரிஜினல் மாதிரி சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும்போது நாளுக்கு நாள் உங்களுடைய திறமை ரொம்பவே வளர்ந்துகிட்டு இருக்கு, நீங்க முன்னாடி பாடுறதோட இப்ப எல்லா பாடல்களுமே ரொம்பவே சூப்பரா பாடி அசத்துறீங்க, அது மாதிரிதான் இந்த வாரம் ரொம்பவே அற்புதமா பெர்ஃபார்ம் பண்றீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம தவசீலி அவர்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டு இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் ஆயிருக்கதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இப்ப சூப்பர் Singer ல வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கு தவசீலியை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த நிலா பாடல்கள் சுற்றுல எம் எஸ் சி மற்றும் சுஷிலாமாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி அதற்காக பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.